டிசம்பர் ஆறு இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தை புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் நினைவு தினம். இந்திய அரசியல் சாசனத்தை வடிவமைக்கும் குழு தலைவராக பணியாற்றியவர் சட்ட மேதை அம்பேத்கர். இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தை என்று அறியப்படுபவர். சட்ட மேதையாகவும், பொருளாதார நிபுணராகவும், சமூக சீர்திருத்தவாதியாகவும், அரசியல் தலைவராகவும் திகழ்ந்தவர். கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய் என்று கூறியவர். தீண்டாமை ஒழிக்க போராடியவர். பொருளாதாரம், அரசியல், வரலாறு, தத்துவம், சட்டத்துறைகளில் பணியாற்றியவர். இவர் ஆசிரியராகவும், இதழாளராகவும், எழுத்தாளராகவும், சமூக நீதி புரட்சியாளராகவும் விளங்கியவர். மகாராஷ்டிரா அம்பாவாதை கிராமத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஏப்ரல் பதினாலில் பிறந்தவர். பல்வேறு தடைகளை கடந்து அமெரிக்காவில் உள்ள கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் முதுகலை பட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் பொருளாதாரத்தில் முனைவர் பட்டமும் பெற்றார். நவ பௌத்தம் என்ற பெயரில் இரண்டு லட்சத்துக்கு அதிகமான பட்டியலின மக்களை பௌத்த மதத்திற்கு தழுவ செய்தார். இந்தியாவில் தீண்டாமைக்கு எதிரான பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தவர். கல்வியின் மூலமே ஜாதி ஒடுக்குமுறையிலிருந்து மீள முடியும் என்பதை வலியுறுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு இந்திய அரசியல் ஒரு புதிய கட்சியான இந்திய குடியரசுக் கட்சியினை தொடங்கினார். பாம்பே லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலில் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். சமூக நீதி போராளி முனைவர் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டிசம்பர் ஆறில் காலமானார். மறைவுக்கு பின் இவருக்கு இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத் ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் வழங்கப்பட்டது.